அதுலயும் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த விடிய அரசுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவனை வந்தோன்னு நாங்க தனி கோர்ட் அமைப்போம், மந்திரிகள் மீது உள்ள ஊழலை விசாரிக்கிறதுக்கு தனி கோர்ட்டு, தனி டிஜிபி, தனி ஏடிஜிபி, தனி டிஜிபி, ஒன்னு ஒரு மயிரையுமே காணும், ஒன்னும் இல்லை. அவன் அப்படியே இவன் 300 கோடி கொடுத்தான், விஜயபாஸ்கர் கொண்டாந்து 500 கோடி கொடுத்தான், அவன் உதயகுமார் கொண்டாந்து 1000 கோடி கொடுத்தான். இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு இவனுக்கு தெரியும் நம்ம மந்திரி இருந்தானுல நிச்சயமா வந்து நம்ம கட்சி தோத்து போயிடும், டிடிவி தனியா நிக்கிறாங்க தோத்து போயிடும். ஆகையினால வந்து இவனை கொடுத்து சரி கட்டிக்கோன்னுட்டு இவன் தலைமைக்கு சபரீசன் மூலமாக லஞ்சம் கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய் கொடுத்திருக்கானுவா. அந்த 5000 கோடியை வச்சுதான் அவன் சட்டமன்ற தேர்தல் திமுக காரன், அதை வச்சுதான் அவன் சட்டமன்ற உறுப்பினர்கள் வேட்பாளர்களுக்கெல்லாம் பணம் கொடுத்தான். இதுதான் நாட்டில் நடந்த உண்மை. அவன் ஆட்சிக்கு வந்துட்டான். இவனுக்கு அதிமுக அமைச்சர்களுக்கே தெரியாது நம்ம ஆட்சிக்கு வரமாட்டோம் அப்படின்னு. அதனால இவன் கொள்ளையடிச்சு வச்சிருக்கான்ல ஒவ்வொருத்தன் 10,000 கோடி 20,000 கோடின்னு, அதுல ஒரு துண்டை தூக்கி விட்டான். அந்த எலும்பை கடிச்சுக்கிட்டு ஸ்டாலின் அப்படியே கிடக்குறான். எந்த அமைச்சரும் வழக்கு கிழக்கும்பா ஒரு மயிரும் இருக்காது. நீங்க நல்லா பார்க்கலாம், ஒண்ணும் இருக்காது. எவனையும் முடிச்சு உள்ளார வைக்க மாட்டான். இப்ப வந்து சிபிசிஐடியா இவன் மேல, யாரு மேல? எடப்பாடி மேல சிபிசிஐடி. இவன் என்னமா ஆரம்பத்திலேருந்து விசாரணை இப்ப வந்து 1.5 வருஷம் கழிச்சு வரலையும் விசாரிச்சுக்கிட்டு இருந்தானா 1.75 வருஷம் விசாரிச்சு முடிஞ்சிட்டான். இப்ப அவன் போடுவான், அவன் ஒரு 2.75 வருஷம், அப்புறம் அதுக்குள்ள இவன் ஆட்சி கலைஞ்சிரும், முடிஞ்சது. விசாரணை இருந்தாமா. பொய்யினுடைய பிறப்பிடமே கருணாநிதியுடைய குடும்பம் என்று சொல்லி இந்த குடும்பம், இந்த ஆட்சி, இந்த நாட்டை விட்டு விரட்டப்பட வேண்டிய ஆட்சி. மக்கள் செல்வனுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு இளைஞர்களும் பொதுமக்களும் தயாராக இருக்க வேண்டும் என்று கூறி திராவிட முன்னேற்ற கழக அரசின் மீது கடுமையான கட்டணத்தை நம்முடைய மாவட்ட கழகத்தின் சார்பிலே தெரிவித்து அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.